நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் அக்கா oil hairstyle video போடுங்க அப்படின்னு ஒரு அஞ்சு ஆறு டைமுக்கு மேலே கேட்டுகிட்டே இருந்தாங்க. என்னால் போடவே முடியல. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக அவங்களுக்காக போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து அதுதான் பண்ணேன். நம்ம தலை குளிச்சிருக்கும் போது நிறைய ஹேர் ஸ்டைல் பண்ணலாம். பட் எண்ணெய் வச்சிருக்கும் போது ஒரு சில ஹேர் ஸ்டைல் நம்ம ஃபேஸ்க்கு செட் ஆகும். நான் வந்து அதிகமாக வந்து இதுதான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறது. ஸோ அந்த ஹேர் ஸ்டைல் தான் உங்களுக்கு இன்றைக்கி காட்ட போகிறேன் அந்த கேட்ட சப்ஸ்கிரைபருக்காக. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு பின் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பஃப் எடுப்போம் இல்லையா ஃப்ரண்ட்டில், எனக்கு வந்து பஃபெல்லாம் ரொம்ப அழகாலாம் வராது. ஸோ நான் வந்து பஃப்பு மாதிரி முன்னாடி மூவ் பண்ணியோ இல்லை வந்து முடியை வந்து டெஸ் ட்விஸ்ட் பண்ணியோ அந்த மாதிரிலாம் பண்ண போகிறதில்ல. ஜஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்துகிட்டு அப்படியே வந்து நான் பின்னு வச்சு அதை வந்து செக்யூர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து நீங்கள் நார்மல் வேறு பின்னு கூட யூஸ் பண்ணலாம். நான் வந்து இந்த பின்னு தான் யூஸ் பண்ணுறேன். என்கிட்ட என்ன இருக்கோ ரெண்டும் ஒரே அளவில் இல்லாமல் கொஞ்சம் முன்ன பின்ன கூட இருக்கும் சைஸு. அந்த மாதிரி பெரிய பின் ஒன்று குட்டி பின் ஒன்று அந்த மாதிரி கூட எடுத்து நான் அப்பப்போ போட்டுக்குவேன். போட்டுட்டு அவ்வளோதான். அப்படியே நீங்கள் தலை பின்னிக்கலாம். இல்லைன்னா இன்னொரு இன்னொரு ஸ்டெப் பண்ணும்போது இன்னுமே சூப்பராக இருக்கும். ஒரு காது ஓரத்தில் இருக்க ரெண்டு சைடு முடி எடுத்து இன்னொரு குட்டியாக ஒரு கிளிப்பு போட்டு லைட்டாக நீங்கள் வந்து செக்யூர் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரீ ஹேர் விட்டாலும் அழகாக இருக்கும். இந்த ஹேர் ஸ்டைல் வந்து தலை குளிச்சிருக்கும் போது பண்ணாலுமே இன்னுமே சூப்பராக இருக்கும். பட் ரெண்டு டைம் கிளிப்பு போடுறதா அப்படிங்கிற ஒரு இதில் நான் சம்டைம்ஸ் போடுவேன், சம்டைம்ஸ் போட மாட்டேன். அதை நீங்கள் செக்யூர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே கீழே ஒரு பேண்டோ கிளிப்போ போட்டு ஃப்ரீ ஹேராக விட்டுக்கலாம். அழகாக இருக்கும். பூ வச்சுருந்தா இன்னுமே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஆயில் ஹேர் அப்படிங்கும்போது நீங்கள் தலை பின்னிக்கலாம். இன்னொன்று நம்ம வண்டியிலலாம் போகிறோம் அப்படிங்கும்போது பஸ்ஸில் இப்போ ட்ராவல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா ஃப்ரீ ஹேர் வந்து அவ்வளோவா நமக்கு இதாகாது. குழந்தைங்க இருக்கிறவங்களுக்கு அப்படி செட் ஆகாது. ஸோ அதனால் நான் பின்னி நான் பேண்டு போட்டுக்குவேன் மேக்ஸிமம். ஸோ அவ்வளோதான். பின்னி பேண்டு போட்டாச்சு. பேண்டு போட்டு லைட்டாக சீவி விட்டோம்னா நமக்கு அந்த ஃபினிஷிங் கிடச்சிரும். அவ்வளோதான். என்ன தான் தலை சீவி இருந்தாலுமே அந்த பொட்டு வச்சாதான் மூஞ்சிக்கு வந்து அந்த ஒரு கலையே வரும். ஸோ அதனால் முன்னெல்லாம் நான் பவுடரே யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ வந்து லைட்டாக பவுடர் வந்து யூஸ் பண்ணுறேன். நமக்கு இந்த முடி சைட்லலாம் கொஞ்சம் எடுத்து விட்டால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா நெத்தி வந்து பெருசு இல்லையா? ஸோ அதனால் லைட்டாக எடுத்து விட்டுட்டு பொட்டு குங்குமம்லாம் வச்சுட்டு முடிச்சிட்டேன். இது எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது வீடியோ வேணாலும் கேளுங்க. Thank you for வாட்சிங். டாடா.